ஹாய் மக்களே, இன்னைக்கு வந்து எதை பற்றி சொல்ல போகிறேன்னா, அந்த school fees plus இங்கே வந்து எந்த ஸ்கூலில் சேர்க்கலாம் அப்படின்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக இங்கே துபாயில் வந்து ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கிறது வந்து ஜெம்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பிரைட் ரைடர்ஸ் இருக்குது. இதெல்லாம் நாங்கள் போன ஸ்கூலில் டிபிஎஸ் இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து JSS இருக்குது, ஜேஎஸ்எஸ்ல International இதுவும் இருக்குது, சிபிஎஸ்சி அது மாதிரி இருக்குது போல்.
JSS. International school, primary school.
இது வந்து நாங்கள் போன ஸ்கூலு. இது இல்லாமல் நிறைய ஸ்கூல் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சி, அது இல்லாமல் பிரிட்டிஷ் கரிக்குலம், ரெண்டு கரிக்குலம் இருக்குது. இது எங்களுக்கு தெரிஞ்சு மீதி என்ன கரிக்குலம் இருக்குன்னு தெரில. மோஸ்ட்லி இந்தியன்ஸ் எல்லாமே வந்து பிரிட்டிஷ் கரிக்குலமும் இந்தியன் கரிக்குலம் மட்டும்தான் சேர்க்குறாங்க. நீங்கள் ஸ்கூல் சேர்க்கணும் அப்படின்னா நார்மலாக வந்து கிரேட் 1க்கு KG 1 KG 2 great 1க்கு வந்து பார்த்தீங்கன்னா 2000லேருந்து 3000 வந்து ரேஞ்ச் இருக்குது AED per மந்த்துக்கு. இது இல்லாமல் மற்ற இடத்துல எவ்வளோ ஃபீஸ், எந்தெந்த ஏரியாவில் எவ்வளோ ஃபீஸ்ன்னு தெரில. இது வந்து நான் டிஸ்கவரி கார்டன்லேருந்து பக்கத்தில் இருக்கிற ஸ்கூலு இருக்கிற ஸ்கூலோட ஸ்டேட்டஸ் இது. நீங்கள் ஸ்கூலோட டீட்டெயில் பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும், இல்லை மற்ற ஸ்கூல் பற்றி எவ்வளோ ஃபீஸ்ன்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் எக்ஸாக்டாக கூகுளில் போயிட்டு பெஸ்ட் இந்தியன் ஸ்கூல் இல்லை இந்தியன் ஸ்கூல் இன் துபாய்னு போட்டிங்கன்னா எல்லா ஸ்கூல் லிஸ்ட்டும் வரும். அந்த ஸ்கூல் கிளிக் பண்ணி ப்ரொஃபைல் பண்ணாலுமே அதில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறது, எவ்வளோ ஃபீஸு, அதில் எவ்வளோ ஃபீஸ் போட்டிருக்காங்களோ அதே ஃபீஸு தான். ஒரு திராம் கூட எக்ஸ்ட்ரா வாங்க மாட்டுறாங்க, கம்மியாக வாங்க மாட்டுறாங்க. நம்ம ஊர்லனா அந்த டொனேஷன் கொடுக்கணும், எக்ஸ்ட்ரா கொடுக்கணும், அதெல்லாம் இங்கே அது மாதிரி எதுவுமே இல்லை நாங்கள் ஃபேஸ் பண்ண வரைக்கும். ஸோ இது வந்து அந்த சிஸ்டர் கேட்ட இன்ஃபர்மேஷனுக்கு இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு பையனுக்கு மினிமம் 2000லேருந்து 3000 ஆகும் school fees ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு. 3 ஸ்டூடெண்ட்னா மந்த்லி வந்து ஒரு 9000 வேணும் உங்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி மற்ற ஏரியாவில் எது எது எவ்வளோ school fees, ஒரு சில்ட்ரனுக்கு எவ்வளோ மினிமம் ஆகுதுன்னு தெரிஞ்சால் நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மற்றவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.